மீன ராசிக்கு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு அர்ச்சனை கொடுங்க, நல்லா இருப்பீங்க. வராத பணம் வர. சவுத்து ஃபேஸிங் ஹவுஸ் வாசலில் ஒரு அனுமார் படத்தை மாட்டுங்க, வாஸ்து குற்றம்லாம் அடிபட்டு போகும். கடகராசி பூச நட்சத்திரம். சவுத்து வாசல் வீடுங்கிறீங்க, வாசலில் ஒரு அனுமார் படம் மாட்டுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வத்தை கொண்டு கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 6 நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, நல்லா இருப்பீங்க. மேசராசி விரயச்சனி என்ன செய்ய வேண்டும்? சனிக்கிழமை தோறும் 2 எள் தீபம் போட்டு நவகிரகத்தை 11 சுற்று சுற்றுங்க. செய்வீங்களா செந்தில்? தனுசு இப்போ வந்து 7ஆம் பார்வை. ஜமுனா தனுசு வந்து இப்போ 7ஆம் பார்வையாக குரு பார்க்காரு, தொட்டதெல்லாம் துலங்கும். வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. தனுசு ராசி பண வரவு வர்றதுக்கு சூசை உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு வைங்க, பீரோ லாக்கரில். உங்கள் சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் கல்லுப்பு ஜாடி ஜாடி நிறைய கல்லுப்பு போட்டு வைங்க. வீட்டை இவ்வளோ கல்லுப்பு போட்டு தொடங்க. வீட்டை துடைக்கும்போது பெண்கள்கிட்ட சொல்லுங்கள், ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு துடைக்க சொல்லுங்கள். பக்கத்தில் பசுமாடு இருந்தால் அதுக்கு நீங்கள் காலையில் என்ன சாப்பிட செய்கிறீங்களோ சுத்தமாக அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு பசுமாட்டு கொண்டு கொடுங்க. பணம் கொட்டும். செய்வீங்களா? ஓகே. சிம்ம ராசி இப்போ நேரம் நல்லா இருக்கு. மேஷம் துலாம். துலாத்துக்கு வந்து இப்போ 5ஆம் பார்வையாக பார்க்காரு குரு. சுக்கிரனுடைய வீடு. சுகபோகமான வாழ்க்கையாக இருக்கும். மேஷத்தில் சூரியன் உச்சம், ஆயுசு கெட்டி, நோய் நொடி வராது. அங்கே செவ்வாயும் இருக்குது. முருகரை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. ஜாம் ஜாம்னு இருப்பீங்க.
ஆனந்தா ஆனந்தா, குழந்த சோர்வாக இருக்குது. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அம்பிகைக்கு, ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருப்பாங்கள்ல, அந்த அம்பிகைக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. பேர் நட்சத்திரம் சொல்லி 6 நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சிவனுக்கு திங்கக்கிழமை தோறும் போய் வில்வார்ச்சனை செய்யுங்க, ரயில்வே வேலை கிடைக்கும். சிவனுக்கு ஒரு 11 திங்கக்கிழமை வில்வார்ச்சனை செய்து 3 நெய் தீபம் போடுங்க. நந்திக்கு நெய் தீபம் போடன்னு இடம் இருக்கும் பாருங்க, அங்கே போய் 3 நெய் தீபம் போடுங்க. திங்கக்கிழமை தோறும் வில்வம் கொண்டுட்டு போய் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா கிடைக்கும்.